இன்றைய வேதவாக்கு: சாந்த குணமுள்ளவர்களை நியாயத்திலே நடத்தி சாந்த குணமுள்ளவர்களுக்கு தமது வழியை போதிக்கிறார். சங்கீதம் 25ஆம் சங்கீதம் 9வது வசனம். பரத்திலிருந்து வரும் ஞானத்தை பெறக்கூடியவர்களுக்கு இது ஒரு முக்கியமான ஏற்பாடாகும். ஞானத்திலே குறைவு பெற்றவர்கள் தங்களை முற்றிலுமாக அர்ப்பணிக்க வேண்டும். இல்லையேல் பரிபூர்ணமாகவும் இலவசமாகவும் அருளப்படும் இந்த பரத்திற்குரிய ஞானத்தை விரும்பி ஒருவரும் பெற்றுக்கொள்ள முடியாது. தெளிந்த ஆவியை பெற்ற ஒவ்வொருவருக்கும் இவ்விதமாக அடக்கமுள்ள சிந்தை அவசியமானது. சாந்த குணம் நம்மை சகல நல்லொழுக்கத்திலும் வழிநடத்தும். எந்த ஒரு காரியத்தையும் நியாயமாகவும் நேர்மையாகவும் பட்சபாதமின்றியும் செய்வது முக்கியமானது. சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். சாந்தமும் அமைதலும் உள்ள இருதயமே தேவனுடைய பிள்ளைகளுக்கு அருளப்பட்ட அழியாத அலங்கரிப்பாக இருக்கிறது. எனவே பணிவு அல்லது அடக்கமே கிறிஸ்துவின் சிந்தையை பெற அவசியமானது. 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 4-15, கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 22, 23, 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 20லிருந்து 25லிருந்து 26 வரை இருக்கிறதான வசனங்கள் ஆதாரங்களாக இருக்கிறது. ஆகையினாலே சாந்தம் குணமுள்ளவர்களாக நாம் நடத்தப்பட போதிக்கப்பட்டிருக்கிறோம். அந்த சாந்த குணமுள்ளவர்களாக நாம் பழக வேண்டியது அவசியமாக இருக்குது. நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய செயலிலே சாந்த குணமுள்ளவர்களாக நடக்க பழகுவோம், முயற்சி செய்வோம். சாந்த குணமுள்ளவர்களாக இருந்து பூமியை நாம் சுதந்திரித்துக் கொள்ள தேவன் நமக்கு உதவி செய்வாராக. கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.